அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ராகு கேதுகளை பற்றி நாம் எப்பயுமே தூர தள்ளிட்டு போயிட முடியாது. ராகு கேதுகளை வைத்தே அதுவும் உங்களுக்கு உயிர்காரகத்தில் உட்கார்ந்திருக்கிற ராகு கேதுகளை வைத்து ஜோதிடம் சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்லலாம்னா இந்த ராகு கேதுகளுடைய சாராம்சம் உயிர்காரகத்தில் உட்கார்ந்திருக்கிறது வச்சு சொன்னோம்னா அவங்களுடைய பூர்வீகத்தில் எந்தெந்த மாதிரி மைனஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத பூரா எடுத்து சொல்லலாம். அப்பதான் ஜோதிடம் கேட்க வர்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. ஒரு பேரை கேட்டவரன் அந்த வீட்டில் ஒரு பெண்ணுக்கு 2 கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லிடலாம். ராகு கேதுகள் தலைமாற்றி எப்படி உட்கார்ந்திருக்க வேண்டுமோ அதற்கு தலைமாற்றி உட்கார்ந்திருந்தால் அந்த வீட்டில் 2 கல்யாணம் நடக்கும். அந்த வீட்டில் என்ன சொல்லலாம்னா ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் நடக்கும், ஜாதி விட்டு ஜாதி டைவர்ஸ் நடக்கும். அதுக்கடுத்து 2 தாரங்கள் சாதாரணமாக வந்துடும். ஆனால் நல்ல ஆன்மீகவாதி குடும்பமாக இருந்தாலும் கூட கர்மாவை அவர்கள் சரி செய்யவில்லை என்று யாராவது ஒருவர் என்ன சொல்லலாம்னா கர்மாவை முன்னோர்கள் தன்னுடைய இஷ்டத்திற்கு ஏதாவது ஒன்றை செய்து தன்னுடைய தைரியத்தால் தன்னுடைய அன்றைய அதாவது மண் பெண் பொன் இந்த 3 ஆதிபத்தியத்துல தான் மனிதனுடைய கேரக்டர் பிரச்சனைக்குரியதாக மாறும். அப்ப இந்த ராகு கேதுகளை எப்பயுமே நம்ம ஒரு பார்வை ஜாதகத்தை எடுத்தோம்னா ஒரு திருமண பொருத்தம் பார்த்தாலும் அப்ப ராகு கேதுகள் எப்படி உட்கார்ந்துருக்குது. ஒரு குழந்தைக்கு என்ன சொன்னான்னா 2 குழந்தைக்கு பார்த்தவொன்னே என்ன சொன்னான்னா தாரதோஷம் வருமா என்று உயிர்காரகத்தில் போய் ராகு கேதுகள் உட்கார்ந்துருந்துச்சுன்னா கரெக்டா உட்காரணும். உயிர்காரகம் என்பது மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா கும்பம். இதுல பாருங்க ராகு கேதுகளுடைய நட்சத்திரம் இருக்கு. மேசத்துல கேதுவுடைய நட்சத்திரம், மிதுனத்துல என்ன சொன்னா ராகுவுடைய நட்சத்திரம், சிம்மத்துல கேது, துலாத்துல ராகு, கும்பத்துல என்ன சொல்றான்னா ராகு, தனுசுல கேது. இதுல ராகு கேதுகள் கரெக்டா உட்கார்ந்துருச்சுன்னு, கரெக்டான பொசிஷன்னா என்னது, கரெக்டான பொசிஷன்ல உட்கார்ந்துருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அந்த கரெக்ட் இல்லாத பொசிஷன்ல கேதுவோடைய நட்சத்திரம் இருக்கிற இடத்துல ராகுவும், ராகுவோடைய நட்சத்திரத்துல ராகு இருக்கிற ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கிற கட்டத்துல கேது உட்கார்ந்தாச்சுன்னா அங்க பிரச்சனை வந்து என்ன சொல்றான்னா வந்து தலைவிரித்து ஆடும். தலைவிரித்து ஆடு எதுன்னா என்ன சொன்னான்னா, அவன் என்ன சொல்றான்னா சாமியார் சாமியார் சாமியார்னா யாரு? கேது. தர்ம திரிகோணத்தில் எப்பயுமே ராகு உட்காரக்கூடாது. காமத்திரிகோணத்தில், தர்ம திரிகோணம் என்பது மேசம், சிம்மம், தனுசு. காமத்திரிகோணத்தில் கேது உட்காரக்கூடாது. மிதனத்திலேயோ துலாத்திலேயோ கும்பத்திலேயோ வந்து என்ன சொல்லலாம்னா கேது உட்காரக்கூடாது. நீங்கள் உட்கார்ந்த ஜாதகத்தையெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே பெரும்பாலான பிரச்சனைகள் பாலுணர்வு சார்ந்ததாகத்தான் இருக்கும். பாலுணர்வு சார்ந்ததாகத்தான் இருக்கும். அதில் குழந்தைகள் பிறந்து விட்டால் அப்பாவை பாதிக்கும், அம்மாவை பாதிக்கும். அந்த மாதிரி இருந்தா. இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா, அப்பா அம்மாவுக்கு வயசாகி போச்சுன்னா வந்து நாடி நரம்பு தளர்ந்து போன பிறகு என்ன சொல்றான்னா வந்து அவங்க கொஞ்சம் சரி காலம் போச்சு இனிமே வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வருவாங்க. அப்போ யார் பிள்ளைய போய் பிடிச்சும். இதெல்லாம் வந்து எல்லாரும் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்க. ஜோதிடத்தில் வந்து பணத்தை மட்டுமே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விதியெல்லாம் கிடையாது. பணம் வந்து என்னைக்கு தான் எந்த மனிதனுக்கு தான் வந்து நிம்மதியை கொடுத்தது? சில நேரங்களில் கிடைச்சா வந்து என்ன செய்யும், பற்றாக்குறையை கிடைக்கும். நிறையா கிடைச்சா சாப்பிட விடாது. இதை தவிர வந்து இந்த காகிதத்திற்கு என்ன செய்ய தெரியும்? அது இருந்தும் நிம்மதியை கெடுக்கும், இல்லாமலும் நிம்மதியை கெடுக்கும். யாரையுமே இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்லணும்னா பணம் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பான். வந்தா வந்து 5000 ரூபா வர வேண்டிய இடத்துல 4000 ரூபா தான் வரும். அதை வச்சு எப்படி சமாளிக்க, ஒரு 1000 ரூபா பண்ணி கூட வந்துட்டு நல்லா இருக்குமேன்னு வருத்தப்படுவான். இல்லைன்னா 5000 ரூபாய்க்கு 6000 ரூபா வந்துட்டா என்ன சொல்றான்னா அன்னைக்கு இவனை நிம்மதியாக சாப்பிட விடாது. எங்கே இருந்து வந்து ஒரு ஊழ்வினை இழுத்து கொண்டாந்து விட்டுரும். என்ன காரணம்னா பணம் என்று சொல்லக்கூடிய ஒன்றோடு எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டுரும். பணம் என்ற ஒன்றோடு எட்டாம் பாவம் என்ன செய்யும், அதற்கு என்று சொல்லக்கூடிய வந்து என்ன சொல்றான்னா ஒரு காரகத்துவம் இருக்கும். அந்த மாதிரிலாம் செய்யும். இப்போ நான் பேச வந்த டாபிக் ராகுவுடைய டாபிக் தான். அப்ப இந்த ராகு வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடத்துல நிற்கிறாரு அப்படிங்கிறத ஒரு கணக்கு பார்க்கணும். ஏன்னா ராகுவுக்கும் ஒரு தொழிலுக்கும் சம்பந்தம் உண்டு. ராகுக்கும் தொழிலுக்கும் சம்பந்தம் உண்டு. ஏன்னா ராகு என்று சொல்லக்கூடியது தாத்தா உடைய தாத்தா, பாட்டன், முப்பாட்டன் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் வருகின்ற காரணத்தினால நாம் வந்து இந்த ராகுவை சும்மா விட முடியாது. அப்ப ராகு எந்த கட்டத்தில் நிற்கிறாருன்னு வைங்க, எந்த கட்டத்தில் நிற்கிறாரோ அது வந்து லக்கணத்திற்கு எத்தனாம் இடம். இப்ப ராகு வந்து ஒருத்தர் மேச லக்கணம், ராகு 5ஆம் இடத்தில் நிற்கிறார். ராகு வந்து அஞ்சாம் இடத்தில் நிற்கிறார். அப்ப 5ஆம் இடத்துல நிற்கிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, அவர் மேசத்திலிருந்து 5வது கட்டம் அப்படின்னு சொல்லி வரும், 5வது கட்டத்துல தான் நிற்கிறார். அப்ப திரும்ப என்ன சொன்னான்னா, நம்ம என்ன செய்யணும்னா அந்த 5 என்று சொல்லக்கூடிய நம்பரை வந்து மேசத்திலிருந்து எண்ணணும். லக்கணமே மேச லக்கணமா விழுந்துருச்சுன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்ப இப்ப லக்கணத்துக்கு 4லேயே அது ராகு இருக்குன்றாருன்னு வைங்க. நீங்க என்ன செய்வீங்க, 4 கட்டத்தை எண்ணி 4 கட்டத்தை திரும்ப மேசத்துல இருந்துன்னா அந்த மேசத்துல தான் வரும். அப்ப அவர்கள் அந்த கட்டம் சார்ந்த தொழில் ஒரு அடிஷனல் தொழிலாக அந்த 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜலராசியில் போய் அது உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அது நாலாவது வீடு, மேசத்துக்கு அது 4வது வீடா வந்துடும். அப்ப பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் வந்து அவர்களுக்கு மேசத்துக்கு வந்து சனி வீடாக வந்தாலும் ராகுவுடைய ஆதிபத்தியத்தில் ஏதாவது வந்து ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பித்தால் அதனால் ஒரு பலாபலன் உண்டு. சரி, இப்ப இப்படி ஒரே சேம்லே வந்துருச்சு. இன்னொரு வித்தியாசமா பார்ப்போம். வித்தியாசமா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னாலும், ஒருத்தர் வந்து சிம்ம லக்கணம் 10ல ராகு, சிம்ம லக்கணத்திற்கு 10ல ராகு. அப்ப 10ல ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, சிம்மத்திலிருந்து 10ஆம் இடம் என்பது எங்க வரும்? சிம்ம லக்கணத்திற்கு வந்து 10 குடையவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வீடா வந்துடும். அப்ப 10 கட்டத்தை 10வது கட்ட சிம்ம லக்கணத்துக்கு 10வது கட்டத்துல வந்து ராகு நிற்கிறார். நீங்க எங்க இருந்து என்ன சொன்ன அந்த 10 மேசத்திலிருந்து 10வது கட்டம் எங்க அப்படின்னு சொல்லி வரும்போது மேசத்திலிருந்து 10வது கட்டம் மகரமாக வரும். அப்ப அந்த மகரம் சார்ந்த மகர வீடு சார்ந்த பூமி, விவசாயம், பூமி 10ஆம் இடம் என்பது மண் வீடாக வந்ததுனால பூமி வாங்கி விற்றல், விவசாயம் சார்ந்த ஒரு துறைகளுக்குள்ள கொஞ்சம் உள்ள போய் நுழைஞ்சிங்கன்னா இந்த ராகு நல்லது செய்வார். அந்த இடத்துக்கு அவர் சம்பந்தப்பட்டுருவார். ராகு நின்ற இடத்திலிருந்து அது மேசத்திற்கு எத்தனாவது இடமாக வருகிறதோ அந்த இடத்துல சம்பந்தப்பட்டுருவார். சம்பந்தப்படும் போது ஒரு எழுச்சியை கொடுப்பார். அந்த அடிஷனல் தொழில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னு வைங்க. அடிஷனல் தொழில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகின்றவர்கள் உங்களுடைய ராகு நின்ற இடம் லக்கணத்திலிருந்து எத்தனாவது இடமோ அதை எண்ணிக்கொண்டு மேசத்திலிருந்து அது எத்தனாவது கட்டமோ அதை அந்த கட்டத்திற்குண்டான ஆதிபத்தியம் உடைய தொழிலை செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு நிறைய வருமானம் வரும். இப்போ எனக்கு வந்து துலாலக்கணம், பத்துக்குடையவன் சந்திரன். அப்ப பத்துக்குடையவன் சந்திரன் அப்படின்னு சொல்லி வரும்போது 10ஆம் இடம் என்பது ஒரு ஜலராசி. ஜலராசி அந்த ஜலராசியில வந்து என்ன சொல்றாங்க, ஜலராசி அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு ஜலம் என்று சொன்னாலே எப்ப ஜலம் என்று வந்தால் அங்க பசுமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பா ஜலம் இருந்தால் பசுமை அங்கே இருக்கும். அப்ப வனம் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து அரசாங்கத்துல வந்து வனத்துறையில வேலை கிடைச்சது. அதனால காடு மலையெல்லாம் ஏறினா எல்லாம் செஞ்சோம். அதில் ஒரு ஜாலி இருந்தது. ஏன்னா நித்தம் வருமானம் ஒரு இடம், நித்தம் வருமானம் வந்துச்சு. அதுல எல்லாம் நம்ம வந்து என்ன சொல்ற ஆண்டவ புண்ணியத்துல எங்கேயுமே வந்து பொருளாதாரத்தில் வந்து எங்க போனாலும் வந்து ஒரு ஆதிபத்தியம் வந்துச்சு. அப்ப அதற்கு அடுத்து ஏன் ஒரு அடிஷனலான ஒரு தொழில் வந்துச்சு. எனக்கு ராகு 8ல, லக்னத்துக்கு 8ல. அப்ப லக்னத்துக்கு 8ல அப்படிங்கும்போது அந்த லக்னத்துக்கு 8ங்கும்போது 8வது 8 என்று சொல்லக்கூடிய நம்பரை மேசத்துல இருந்தோம்னா விருச்சிகம். அந்த விருச்சிக வீடு வாக்குஸ்தானாதிபதி. அப்ப அந்த துறையை விட இந்த துறையில தான் பெரிய கோடிகளை நான் அள்ளி குவிச்சேன். இது ஏன்னா வந்து ஒரு வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு. இன்னைக்கு வந்து என்ன சார், அந்த வாய் பேச்சு தானே, அந்த வாய் பேச்சு தான். எப்பயுமே இந்த என்னை பார்த்தே நான் பேசுவேன், மக்களை பார்த்து பேச மாட்டேன். என்னை பார்த்து நான் பேசுவேன். நான் பேசுறது எனக்கு நல்லா தெரியும். நான் நிஜமாக எங்கிட்ட உட்கார்ந்துருக்கேன், நிழலை பார்த்து பேசுவேன். நிழல்லாம் யாரு? ராகு. அந்த நிழலை பார்த்து நல்லா பேசுவேன். ஆனால் மேடையிலே நல்லா பேசுவேன். மேடையில் நல்லா பேசினேன் என்ன வந்து சார், நான் மேடையை விரும்புவது கிடையாது. ஏன்னா வந்து பலவிதமான மக்களுடைய ஒரு அறிவு சார்ந்த பெரியோர்களிடம் வந்து நான் போகும்போது என்ன சொல்லலாம்னா, நமக்கு அந்த கடவுள் வந்து அந்த கொடுப்பினையை நமக்கு கொடுக்கல. கடவுள் அந்த கொடுப்பினையை கொடுக்கல. அப்ப அந்த கடவுள் அந்த கொடுப்பினையை கொடுக்கல அப்படின்னு சொல்லுவேன், நான் அதை விரும்பவும் இல்லை. அப்ப எப்பயுமே உங்களுடைய இரண்டாவது தொழிலை யார் வேணாலும் என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு ரெண்டாவது தொழில் எல்லாருக்கும் ஒரு சார், இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார், இன்னொரு வேலை பார்க்கலாமா சார், இன்னொரு வேலை வந்து ஏதாவது வந்து ஒரு அடிஷனல் வருமானம் கிடைக்கணும்ல சார், என்ன சார் செய்யறதுன்னா, எல்லா ஜோதிடர்களும் இதை அறிவு சார்ந்த இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைவருமே என்ன செய்யணும், ராகு நின்ற இடம் லக்கணத்திற்கு எத்தனாம் இடம் என்று பார்த்து அந்த எண்ணிக்கையை எடுத்து மேசத்திலிருந்து அது எத்தனாவது வீடாக வருகிறதோ அது சார்ந்த தொழிலை நீங்கள் வந்து அடிஷனலாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரும் பணத்தை பார்ப்பதற்கு ராகு உதவி செய்வார்.
இது உண்மை. இதுல 100% என்ன இருக்குதா, உண்மை இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா எப்பயுமே சூட்சுமங்களை மட்டுமே தெரிந்து வைத்திருக்கணும். அதாவது வந்து வீடியோக்கள் வந்து என்ன சொல்றான்னா, அதை அப்படி செஞ்சுட்டா இது இப்படி வந்துடும், இப்படி செஞ்சு எதை செஞ்சாலும் எப்படியும் வராது. ஊழ்வினை என்பதை வந்து நாம் தெரிஞ்சிருக்கணும்னா நிறைய ஜோதிடத்துல வந்து நிறைய வந்து கருத்துக்கள் இருக்கிறது. இப்ப பணவரவில் கூட வந்து என்ன சொல்றான்னா, பணவரவை 8வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். உண்மைதான், இல்லைன்னு சொல்றேன். அது வந்து ஜோதிட விதியில சொல்லியிருக்கு. ஆனால் பணவரவுக்கும் 22வது நட்சத்திரத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. பணவரவுக்கும் இப்ப தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்தை பிடித்தால் பணம் வரும். ஆனால் தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தை பிடித்தால் பணம் வரும். ஆனால் தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரத்திலிருந்தும் பணம் வருகிறது. இதுல எது வெயிட் அப்படிங்கிறத கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்க வேண்டி இருக்கிறது. ரிசர்ச் பண்ணி பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான வீடியோவாக இந்த வாரத்துல கண்டிப்பாக கொடுங்க, தீபாவளிக்குள்ள கொடுப்பேன். அப்ப நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா அதில் ஒரு சின்ன, அதாவது வந்து பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் சின்னதாகவும் வரலாம், பெருசாகவும் வரலாம். நல்ல பணம் என்பது 8ல இருக்கா, 17ல இருக்கா, 8ல இருக்கா, 17ல இருக்கா, அல்லது 22ல இருக்கா? 8, 17, அதுக்கடுத்து 22ல இருக்கா? 22 என்பது எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா அபிஜித் அப்படின்னு தான் சொல்றாங்க. அபிஜித் என்பது வந்து என்ன சொன்னா காலபுருஷனுக்கு அபிஜித் 22வது நட்சத்திரம். அப்ப சில விஷயங்களை நான் கேட்கும் போது என்ன சொன்னான்னா, அந்த 22வது நட்சத்திரத்துல ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கிற மாதிரி தெரிகிறது. அதனால எல்லா மனிதருமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம் என்ன சொல்றான்னா, ராகுவை எப்பயுமே ஒரு பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். ராகுதான் அள்ளி கொடுப்பவன், ராகுதான் அள்ளி கொடுப்பவன். ராகுதான் இரண்டாவது தொழிலுக்கு காரகத்துவம் உடையவன். இப்ப புரியுதா? முதல் தொழில் ரெண்டாவது தொழிலுக்கு வந்து காரகத்துவம் உடையவன். அவன் நின்ற இடத்தை எண்ணிருங்க. லக்கணத்திலிருந்து மேசத்திலிருந்து அந்த எண்ணிக்கையை வந்து கொண்டு போய் ஃபிட்டப் பண்ணீங்கன்னா கரெக்டா உங்களுடைய ரெண்டாவது தொழில் வந்து அதுல செட் ஆகும். சும்மா அடிஷனலா நீங்கள் பார்க்கறதுனால எந்த வித தவறுகளோ தப்புகளோ வரப்போறது கிடையாது. ஆனால் நன்மை செய்யும். அதுல தாராபலன் இருக்கு, தாராபலன் இல்லை அப்படிங்களா? நீங்க தாராபலனே பத்தி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப தாராபலன் வந்து இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. தாராபலன் உள்ள நட்சத்திரம் தான், இல்லைன்னா நமக்கெல்லாம் தாராபலன் உள்ள நட்சத்திரம் தான். அப்ப அந்த சில விஷயங்கள் வந்து என்ன சொல்றான்னா, சில நேரங்களில் தாராபலன் உள்ள நட்சத்திரங்களை செயல்படாமல் நிற்கும், செயல்படாமல் நிற்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. என்ன காரணம்னா, தனஸ்தானத்திற்கு, என்னுடைய தனஸ்தானத்திற்கு 8ல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கான். எப்படி தனஸ்தானம் வந்து ரன்னிங் ஆகும்? ஆகாது. ஆனால் தாராபலன் உள்ள நட்சத்திரம் தானே. அப்ப நம்ம நினைச்சிட்டு இருப்போம் தாராபலன் உள்ள நட்சத்திரம் தான் இன்னைக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அள்ளி கொண்டாந்து வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணத்திற்கு இந்த தாராபலன் உள்ள நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா எத்தனாம் இடத்தில் போய் நிற்கிறதுன்னா 8ஆம் இடத்தில் நிற்கிறது. 8ஆம் இடம் என்பது என்னது? அந்த ரெண்டாம் இடத்தை வந்து கெடுக்கக்கூடியது. அந்த ரெண்டாம் இடத்துக்கு 8ஆம் இடம், லக்கணத்துக்கு அது 9ஆம் இடம். அப்ப என்ன சொல்றானே, என்ன செய்ய? அப்ப இப்படியெல்லாம் நம்ம கணக்கு பார்த்து தான் வந்து என்ன சொல்றாங்க செயல்பட வேண்டி இருக்கிறது. அப்ப ராகுவை வைத்து இரண்டாவது தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் வந்து அதை ரிசர்ச் பண்ணி செஞ்சீங்கன்னா அதில் ஒரு லாபம் அடையலாம் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுகிறது. முன்னோர் தான் சொன்னது, நான் சொல்லலை. எனக்கு இன்னைக்கு வந்து இந்த வீடியோவை போடணும் அப்படிங்கிறது விதி. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இதில் ஒரு வெற்றி இருக்கிறது. ராகு நின்ற இடத்தை எத்தனாம் இடம் பார்த்துக்கணுங்க லக்கணத்திற்கு. அந்த கூட்டுத்தொகையை எடுத்து மேசத்திலிருந்து எண்ணி வாருங்கள். அந்த கட்டமே உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டாவது தீபம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. முதல் தீபம் உங்களுடைய 10ஆம் இடம். இரண்டாவது தீபம் என்பது ராகு நின்ற இடத்தை லக்கணத்திலிருந்து எத்தனாம் இடம், அதை மேசத்திலிருந்து எண்ணி வர எத்தனாம் இடமோ அது இரண்டாவது தீபமாக சொலிக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.